அவனுடைய பொருத்தத்திற்குரிய நிகழ்ச்சியிலே அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்லாஹு தாலா இந்த நிகழ்வை பொருந்திக் கொள்வானாக. இந்த முதலாவது ஆண்டு பட்டமளிப்பு விழாவிற்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் நல்ல ஆலோசனைகளாலும் உதவி செய்து கொண்டிருக்கிற, செய்ய காத்து கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அருமையான புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு இல்முடைய ஊற்றாக திகழக்கூடிய புத்தாம்பூரில் அன்னை சுமையா ரலியல்லாஹு அன்ஹா மதரசாவினுடைய துவக்க விழாவிற்கும் அழைக்கப்பட்டிருந்தேன். நான் அன்றைக்கே சொன்னேன், அல்ஹம்துலில்லாஹ், இது இன்றைக்கு துவங்கக்கூடிய நிகழ்வல்ல, கியாம நாள் வரை இன்ஷா அல்லாஹ் இது நீடித்து நிலைக்கும் என்று நான் அன்றைக்கு சொன்னேன். பெரிய ஆச்சரியம், எத்தனையோ ஊர்களில் பள்ளிகள் தோறும் நிஸ்வான் மதரசாக்கள் நடத்தப்பட வேண்டும், அப்பொழுதுதான் பெண்களிடத்திலே மார்க்க கல்வியும் மார்க்கத்தினுடைய ஒழுக்க முறைகளும் கடைபிடிக்க முடியும் என்ற அருமையான கொள்கையில் நிறைய ஊர்களில் இன்றைக்கு நிஸ்வான் மதரசாக்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெரிய ஆச்சரியத்திற்குரிய விஷயம், முதலாவது ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் 40 தங்கங்களை நாம் இன்று அர்ப்பணித்திருக்கிறோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்லாஹ் உங்களுடைய முயற்சிகளை அங்கீகரித்தருள்வானாக. ஏனென்று சொன்னால், முதன் முதலாக இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி தியாகம் செய்த சுமையா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய பெயரில் இந்த மதரசா உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் நீங்கள் சகித்துக் கொள்வீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த அடிப்படையில் தான் நீங்கள் அந்த பெயரை வைத்திருக்கிறீர்கள். அருமையானவர்களே, இப்பொழுது இந்த 40 மாணவ கண்மணிகளை நாம் வெளியுலகிற்கு அர்ப்பணிக்க இருக்கிறோம். இவர்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இவர்களுடைய நாளை வாழ்வியல் எவ்வாறு இருக்கும் என்று நீங்கள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம். சத்தியமிட்டு சொல்வேன், இந்த மங்கையர் திலகங்கள் அவர்களுடைய வீடுகளில் அல்லாஹ்விற்கு மாற்றமான எந்த செயலையும் நடக்க விடமாட்டார்கள். அவர்களுடைய இல்லங்களில் அல்லாஹ்விற்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹராமான எந்த செயலையும் நடக்க விடமாட்டார்கள். அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்துடைய கல்வி புகட்டப்பட்டிருக்கிறது.
அடிக்கடி நாம் சொல்வோம், உலக கல்விகளுக்கும் மார்க்க கல்விக்கும் உண்டான வேறுபாடு என்னவென்றால், மார்க்க கல்விகளில் அவர்கள் யார் யாரையெல்லாமோ ரோல் மாடலாக காட்டுவார்கள், இவரை போன்று அவரை போன்று என்பதாக. இங்கே ரோல் மாடலும் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இவர்களுக்கு புகட்டப்படுகின்ற கல்விகளின் சாரமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறைதான். எனவே அவர்கள் வாழ்க்கையில் சருகுவதற்கோ தவறு செய்வதற்கோ எந்தவித முகாந்திரமும் இருக்காது என்பதை சத்தியமிட்டு சொல்லலாம். இன்றைக்கு இவர்களுக்கு சனது வழங்கப்பட இருக்கிறது. ஏதோ ஒரு பேப்பரிலே சில கையெழுத்துக்கள் போடப்பட்டு புரிகிறதோ புரியவில்லையோ நம்முடைய கையிலே கொண்டு வந்து கொடுப்பார்கள். அதை வாங்கிவிட்டு பத்திரமா வச்சுக்கமான்னு சொல்லுவோம். இது சாதாரண சனதல்ல. இது இங்கே பட்டம் பெற இருக்கிற ஃபாத்திமா நாச்சியார், ஒரு பேரை தான் நான் படித்தேன், அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இந்த உம்மத்தினுடைய பெருமை என்று சொன்னால் பெருமானாருடைய ஈரல் குலை துண்டு ஃபாத்திமா நாச்சியார். அவருடைய பெயரிலே ஒருவர் இங்கே பட்டம் வாங்குகிறார். அவரை சேர்ந்த 40 பெண்களுக்கும் இங்கே கொடுக்கப்படுகின்ற இந்த சனது இருக்கிறதே, இது இவர்களை எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கொண்டு போய் சேர்க்கிறது. சனது என்று சொன்னால் இணைப்புன்னு தான் சொல்லுவாங்க அரபியில். சனதுன்னு சொன்னால் என்னங்க? இணைப்பு, கனெக்ஷன். இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சனது என்ற இந்த பட்டயம் இந்த பெண் தங்கங்களை எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கொண்டு போய் சேர்க்கிறது. ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இந்த உலகத்தில் இல்மு என்பது என்றைக்குமே முடிவுக்கு வராத ஒரு விஷயம். சமீபத்தில் மதரசாக்களின் மீது ஏற்படுத்தப்படுகின்ற தாக்குதல்கள், மதரசாக்கள் இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்று ஒரு குறிக்கோளோடு செயல்படுகின்ற மனித மிருகங்கள் எல்லாம் நாம் வாழுகின்ற நாட்டிலேயே சில மாநிலங்களில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் கேள்விப்படுகிறோம் காதுகளிலே. அவர்களுக்கு ஏன் இந்த மதரசாக்களின் மீது மட்டும் இவ்வளவு வெறுப்பை உமிழ்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய உள்ளத்தின் எண்ணமெல்லாம் இந்த மதரசாவில் புகட்டப்படுகின்ற மார்க்க கல்வியை மட்டும் நிறுத்திவிட்டால் மார்க்கம் இல்லாமல் போய்விடும் என்று அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை இங்கே நாம் பதிவு செய்கிறோம். பள்ளிவாசல்கள் இருக்கிற வரைக்கும் மதரசாக்கள் இயங்கும். இன்ஷா அல்லாஹ் கியாம நாள் வரைக்கும் பள்ளிவாசல்கள் இயங்கும். இதை யாராலும் எப்பொழுதும் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் நிறுத்தினால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், நீங்கள் ஊதி அணைக்க அணைக்க முயற்சிக்கும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய ஜோதி இன்னும் பிரகாசமாக எரியும் என்று சொல்வான்.
இது மதரசாவினுடைய கல்விக்கு, மார்க்க கல்விக்கு அல்லாஹ் கொடுக்கிற உத்தரவாதம். நீங்கள் வேண்டுமானால் சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். மார்க்க கல்வியை முடக்கிவிட முடியும் என்று நீங்கள் நினைத்தால் ஒன்றை முடக்கினால் அது நூறாக பெருகும். சரித்திரத்திலே நாம் ஒரு விஷயத்தை விளங்கலாம். உலகத்தின் எத்தனையோ மார்க்க அறிஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை முடித்து மறுமை நோக்கி பயணித்திருக்கிறார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது, ஒரு மார்க்க அறிஞருடைய மரணம் முழு உலக மரணத்திற்கு ஒப்பானது. மௌத்துல் ஆலிமி கமௌத்துல் ஆலமி. ஒரு ஆலிமுடைய மரணம் இந்த உலகமே மரணிப்பதை போன்று. அத்தனை விஷயங்கள் அவருடைய உள்ளத்திலே காலல்லாஹு கால ரசூல் என்று பதிந்து போயிருக்கிறது. அவர் மரணித்தால் அந்த இல்முடைய விஷயம் நின்று போய் விடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படி அல்ல. ஒரு ஆலிமுடைய மரணத்திற்கு பின்னால் இன்னொரு எத்தனையோ ஆலிம்களுடைய உருவாக்கம் இருக்கிறது. சமீபத்தில் உலகத்தை ஆட்டி படைத்த பெருந்தொற்று வியாதிகள் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய கல்வி கடல்கள் எல்லாம் மறைந்து போனார்கள். எல்லோருடைய உள்ளங்களும் கவலைகளை கவ்விக்கொண்டது. பெரும் பெரும் உலமாக்கள் எல்லாம் மறைந்து போகிறார்களே என்று அந்த கவலை இருக்கிற நேரத்தில் தான் ஒரே ஒரு ஆறுதல், இதுபோன்று மதரசாக்களில் பட்டமளிப்பு விழாக்களில் ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் மார்க்க கல்வியை படித்துக்கொண்டு அந்த கல்வியை முழுதாக பெற்றுக்கொண்டு மார்க்க கல்வி மேதைகள் என்ற பெயரில் வெளிவருகிறார்களே, இந்த மார்க்க கல்வியினுடைய பாதை நிச்சயமாக இன்றோடு நின்று போகாது, கியாம நாள் வரை தொடரும். நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய மதுஹபினுடைய வழிகாட்டி ஹஸ்ரத் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மரணத்தின் பொழுதுதான் இமாம் ஷாஃபியினுடைய தோற்றம் என்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை துணைவியார், இந்த உம்மத்தினுடைய கல்வியின் ஹிப்ருல் உம்மத் என்று சொல்லப்படக்கூடிய ஆயிஷா சித்திகா தாஹிரா ரலியல்லாஹு அன்ஹா 2210 ஹதீசுகளை இந்த உம்மத்திற்கு சான்றுகளோடும் உறுதிமொழிகளோடும் அருளிய மார்க்கத்தின் மிகப்பெரிய சிம்ம சொப்பனம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மரணிக்கின்ற ஆண்டில்தான் இப்னு ஷிஹாப் ஜுஹ்ரி என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய மார்க்க மேதை தோன்றினார்கள். அப்ப இந்த மார்க்கத்தினுடைய செயின் கனெக்ஷன், சங்கிலி தொடர் நின்று போகாது. இப்னு ஷிஹாப் ஜுஹ்ரியினுடைய ஒரே ஒரு குறிப்பை சொல்லி நான் இன்ஷா அல்லாஹ் நிறைவுக்கு வருவேன். அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த அபார ஆற்றல், வெறும் 88 நாட்களில் திருக்குர்ஆனுடைய 6666 வசனங்களையும் முடித்து மனனமிட்ட ஹாஃபிலாக திகழ்ந்தார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மரணிக்கின்றார்கள் என்று சொல்லி கவலையில் இந்த உம்மத் இருக்கின்ற பொழுது அந்த அவர்களுடைய நினைவாற்றலை கொண்டு இப்னு ஷிஹாப் ஜுஹ்ரி அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு தந்தார். இன்னும் அவர்கள் விஷயத்திலே சுருக்கமாக ஃபுகஹாக்கள் சொல்வார்கள், ஒரு 2 லட்சம் ஹதீஸை இப்னு ஷிஹாப் ஜுஹ்ரி அவரிடத்திலே கொடுத்து 6 மாதம் அவகாசத்தில் நீங்கள் இது மரணமிட வேண்டும் என்று சொன்னால் சரியாக 180 நாட்களில் 2 லட்சம் ஹதீஸையும் அச்சயம் பெறலாமல் மனநமிட்டு சொல்லக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மறைவில் அல்லாஹ் இப்படி ஒரு தோற்றத்தை கொடுத்தார். அருமையானவர்களே, மனம் சோர்ந்து விட வேண்டாம். இந்த மார்க்க கல்வி கூடங்களிலிருந்து வெளியாக்கப்படுகின்ற இளம் ஆலிம்களும் முபல்லிகாக்களும் அல்லமாக்களும் மறைந்திருக்கிற மிகப்பெரிய உலமாக்களுடைய வழித்தோன்றல்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இனியும் வருவார்கள் இன்ஷா அல்லாஹ். அருமையானவர்களே, உங்களுக்கு நான் வயதிலே சிறியவனாக இருக்கிறதினால் என்னால் இயன்ற ஒரு துவாவை சொல்லி நிறைவு பெறுகிறேன். அல்லாஹு தஆலா இந்த தீனுல் இஸ்லாத்துடைய முதல் தியாக பெண்மணி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பெயரால் திகழக்கூடிய இந்த நிஸ்வானை பொருந்திக் கொள்வானாக. அதனுடைய நிர்வாகிகள், உஸ்தாத் பெருமக்கள், ஓதக்கூடிய பிள்ளைகள், அவர்களுக்கு உதவி ஒத்தாசை செய்யக்கூடிய தனவந்தர்கள் அத்தனை பேரையும் அல்லாஹு தஆலா கியாம நாள் வரை பொருந்திக் கொள்வானாக. இந்த நிஸ்வான் மதரசாவை அமல்களுடைய கேடயமாக, கேந்திரமாக அல்லாஹ் நீண்ட காலத்திற்கு வைத்திருக்க செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.